ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi மூன்றாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் மூன்றாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். திருவெம்பாவை பாடல் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்த என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கப் பேசுவாய், வந்து உன் கடை திறவாய், பத்துடையீர் ஈசன் பழஅடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். சென்ற பாடலில் பாசம் பரஞ்சோதிக்கே என நேய மனதோடு வாழும் அடியவருக்கு இறைவன் எளியவருக்கு எளியவராய் வந்து ஆட்கொள்ளும் மாண்பினை அழகுற அறிவுறுத்திய மணிவாசகப் பெருமான் இந்த பாடலில் அவர்களின் சிறுமையை போக்கி அவர்களை ஆட்கொள்ளும் சிறப்பினை புலப்படுத்துகிறார். இந்த பாடலின் தொடக்கமே முத்தன்ன வெண்ணகையாய் என்ற முன்னிலை மொழியில் உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணின் இன்முகத்தினையும் குளிர்ந்த அவளின் பேச்சினையும் குறிப்பிடும் வகையில் முத்தன்ன வெண்ணகையாய் என இப்பாடலை தொடங்கியிருக்கிறார். இத்தகைய பெண்கள் முன் சென்ற நாட்களில் எல்லாம் விடியற்காலையிலேயே எழுந்து வீதியில் மற்ற பெண்களை எதிர்நோக்கி அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கப் பேசுவது அவர்களின் வழக்கம். ஆனால் இன்று அவர்கள் வரவில்லை. எனவேதான் இவற்றிற்கெல்லாம் காரணம் வினவும் பொருட்டு அவர்கள் முன் செய்த செயல்களை நினைவு கூர்கிறார்கள். சரி, அக்கன்னியர்கள் இறைவனை அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று புகழ்ந்து உரைக்கிறார்கள். இதனை சற்று ஆழ்ந்து நோக்கினால் பெண்கள் திருமணத்திற்கு முன் தந்தையின் அரவணைப்பிலும், திருமணத்திற்கு பின் கணவரின் பாதுகாப்பிலும், வயது முதிர்ந்த காலத்தில் இறைவனின் அருளை நோக்கியும் இருக்கின்றனர். அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தான் என்பது திருநாவுக்கரசர் திருமொழி.
அத்தா உனக்காளா இனி அல்லேன் எனலாமே என்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இப்படி இறைவனை அத்தன் ஆனந்தன் என்றெல்லாம் தித்திக்க தித்திக்க பேசிய பெண்களே, வந்து உங்கள் வாயில் கதவை திறவுங்கள் என்று வீதியில் நிற்கும் பெண்கள் கேட்கின்றனர். இப்போது உள்ளே உறங்கிக் கொண்டிருந்த பெண்கள் வெளியே வந்து சிவபெருமான் மேல் அளவு கடந்த பற்றுடையவர்களே, வழி வழியாக இறைவனிடம் அடியவராக விளங்கும் பெண்களே, புதிய அடியார்களாகிய எங்களின் குற்றங்களை பொறுத்தருளக் கூடாதா என்று கேட்க, எழுப்ப வந்த தோழிகளோ, ஈசன் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்பை நாங்கள் நன்கு அறிவோம். இதில் பழைய அடியார்கள் புதிய அடியார்கள் என்ற பிரிவினை தேவையில்லை. நம் மனம் தூய்மையாக இருந்தால் மட்டும் போதும். இப்போது நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செயல் எம்பெருமானை பாடுவது மட்டும்தான். எனவே எழுந்திருங்கள் என்று தன் தோழிகளை எழுப்புவது போல் இப்பாடல் அமைந்துள்ளது. சிவபெருமான் மீது பக்தி இருந்த போதும் பலவீனமான மனதினால் மாயைக்கு ஆட்பட்டு சோம்பலுற்று கிடக்கும் தன்மையை இப்பாடலில் சுட்டிக்காட்டுகிறார் மணிவாசகப் பெருமான். அடுத்து திருப்பாவை பாசுரம் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடு கயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைப்பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் என உலகளந்த பெருமாளின் புகழைப் பாடி இந்த பாசுரத்தை தொடங்குகிறார் கோதை. முந்தைய இரண்டாவது பாசுரத்தில் நோன்பினை கடைபிடிக்க என்னென்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று கூறிய கோதை இந்த பாசுரத்தில் நோன்பினால் உலகத்திற்கு விளையும் நலன்களை எடுத்து கூறுகிறார். ஓங்கி உலகளந்த மாபலி சக்கரவர்த்தி வார்த்த நீர் கையில் விழுந்தபோதே வானளவு வளர்ந்து தன் திருவடிகளாலேயே இம்மூன்று உலகங்களையும் அளந்த அப்பரந்தாமனின் புகழை நம் வாயால் பாடிக்கொண்டு அப்பரந்தாமன் மீது கொண்ட அன்பால் நாம் நோன்பு நோக்கிறோம். எனவே நாம் சுயநலமாக எதையும் வேண்டக்கூடாது என்று சங்கல்பம் செய்து நீராடுவோம். அப்படி வேண்டினால்தான் நாட்டில் எந்த தீங்கும் இல்லாமல் மாதம் மும்மாரி பெய்யும். அப்படி மழை பெய்தால்தான் செந்நெல் கதிர்கள் செழித்து வளரும். அந்த பயிர்களின் நடுவே குவளை மலர்கள் பூத்து குலுங்கும். அந்த மலர்களில் வண்டுகள் வந்தமர்ந்து தேனை பருகி அந்த மயக்கத்தில் அங்கேயே படுத்து உறங்கும். இந்த செழிப்பான வயல்களில் பசுக்கள் நன்கு மேய்ந்து தங்கள் மடியில் இருந்து பாலை அருவியாகப் பொழியும். இதனால் நமக்கும் நம் தேசத்திற்கும் நீங்காத செல்வம் கிடைத்திடும் என்று விரதம் இருப்பதால் கிடைக்கும் நன்மையை ஆண்டாள் தன் தோழிகளுக்குச் சொல்வது போல் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் சொல்கிறார். கோதையின் இந்த பாசுரத்தை பாடி அந்த வேங்கடவனை மனதார வேண்டிக் கொண்டால் வறுமை நீங்கி நம் இல்லங்களில் நீங்காத செல்வம் நிறையும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.